வாழிய உலகமென்றே வாழ்த்திடும் மாபெரும் வெற்றி கொடி. வையகம் போற்றும் நல்ல சூரிய வம்சத்தின் ஆட்சி கொடி. வருக வருகவென உலகோரை அழைக்கும் உயர்ந்த கொடி.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், திராவிடத்தின் ஆணிவேர், தமிழின் முதலெழுத்து பேரறிஞர் அண்ணா, முத்தமிழின் மூத்த மகன், எழுதுகோல் ராஜ்யத்தில் என்றுமே அரசன், சமத்துவபுரம் கண்ட சரித்திர நாயகன், ஐந்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர். திக்கெட்டும் திராவிட மாடல் ஆட்சியின் புகழை ஓங்கி ஒலிக்கச் செய்து இந்திய ஒன்றியமே திரும்பி பார்க்கும் வகையில் எல்லோருக்கும் எல்லாம் என நல்லாட்சி நடத்திடும் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். இளைஞர்களின் விடிவெள்ளி, தமிழர்களின் இதய துடிப்பு, திராவிட முன்னேற்றக் கழக லட்சிய இயக்கத்தின் லட்சிய வீரன், எங்கள் இதய சூரியன், தலைவனுக்கு தளபதியாய் தொண்டனுக்கு தொண்டனாய் இயக்கத்தை இயக்கும் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சிறப்பு செயலாக்க திட்ட அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இவர்களின் ஆதரவிலும் அரவணைப்பிலும் நிகழும் கும்பகோணம் மாநகர கழக செயலாளர் துணை மேயர் திரு சு.ப. தமிழழகன், திருமதி ஆனந்தி தமிழழகன் அவர்களின் புதல்வியும் திரு மிசா பத்மநாபன் குடந்தை முன்னாள் நகர்மன்ற தலைவி திருமதி மதுரம் பத்மநாபன் அவர்களின் பேத்தியுமான கண்மணி குணாநிதி ஆகியோரின் திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து கழக உடன்பிறப்புகளையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் உண்டான உறவுன்னு சொல்லப்போனால், என்னுடைய கணவர் அவர் பள்ளிக்கூட நாட்களிலேயே கழகத்தால் ஈர்க்கப்பட்டு, தலைவர் கலைஞர் பேரறிஞர் அண்ணா அவர்களால் ஈர்க்கப்பட்டு அதில் முழு ஈடுபாட்டுடன் இருந்து அதிலேயே பணி செய்து அதுக்காகவே தன்னுடைய வாழ்நாளையெல்லாம் அர்ப்பணித்து கொண்டவர் என்னுடைய கணவர்.
தலைவர் கலைஞர் அவர்கள் எப்பேற்பட்ட கடினமான சூழலையும் தன் பேச்சாற்றலால் கனிய வைக்கும் பேராற்றல் கொண்டவர்.
என்னுடைய கணவர் மிசாவில் இருக்கும்போது நான் தலைவர் கலைஞர் அவர்களை பார்க்கறதுக்கு பசங்களையெல்லாம் அழைச்சிக்கிட்டு போயிருந்தேன். அப்போ போயிருந்த போது உடனே அவர் என்னை பார்த்து கேட்டார், பத்து எப்படி இருக்கார் ஜெயிலில் அப்படின்னு கேட்டார். உடனே நான் சொன்னேன், இழைச்சி போயிட்டாருங்க, ரொம்ப இழைச்சி போயிட்டார் அப்படின்னு சொன்னோன்னே, என் கணவர் கொஞ்சம் பல்கியாக பெரிய உடம்பாக இருப்பார். அதனால் உடனே அவர் சொன்னார், அடுத்த நொடி இழைக்க வேண்டிய உடம்பு தான், இழைக்கட்டும் இழைக்கட்டும்னு சொன்னார். எனக்கே சிரிப்பு தாங்கலை. உடனே ஒரு மகிழ்ச்சியான தருணமாக அதை மாத்துறவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
திராவிட இயக்கம் பல கோடி தொண்டர்களைக் கொண்ட ஒரு பெரும் குடும்பம் என்பது பல்வேறு நிகழ்வுகளால் நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஒவ்வொரு தொண்டனுக்கும் தனிப்பட்ட முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு அவர்களின் வாழ்வின் முக்கிய நிகழ்வுகளில் கழகம் என்றும் உடனிருக்கும் என்பதற்கு இந்நிகழ்வு ஒரு சான்று.
மணவிழா அழைப்பிதழை எங்களுடைய தலைவர் தளபதி அவரிடத்தில் சென்று கொடுத்த நேரத்தில் மகிழ்வோடு வாங்கி அந்த பத்திரிகை பார்த்ததோடு மட்டுமல்லாமல் இடம்பெற்றிருக்கிற புகைப்படங்களை பற்றியெல்லாம் கேட்டறிந்தார். நானும் அதிலே சொன்னேன், என்னுடைய தந்தையினுடைய திருமணத்தை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் நடத்தி வைத்திருந்தார்கள். என்னுடைய அக்காவினுடைய திருமணத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் நடத்தி வைத்தார்கள். என்னுடைய திருமணத்தை தாங்கள் வந்து நடத்தி வைத்தீர்கள். இன்றைக்கு என்னுடைய மகளுடைய திருமணத்தை இளம் தலைவர் நடத்தி வைக்க இருக்கிறார்கள். ஆக இது எங்கள் குடும்பத்திற்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய மரியாதை. இந்த இயக்கத்தில் உழைக்கின்ற அத்தனை தொண்டனுக்கும் இப்படிப்பட்ட ஒரு மரியாதை நிகழ்வு ஏற்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுகிறேன். வருகை தந்திருக்கிற அத்தனை பேருக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், கழகத்தினுடைய முன்னோடிகளுக்கும், என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் குணாநிதி.
வணக்கம், நான் கண்மணி. இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாளில் வந்து உதயண்ணாவோட ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பினஸ் தருது. ரொம்ப thanks உதயண்ணா.
நாங்கள் உதயண்ணாவை போய் நேரில் போய் இன்விடேஷன் வச்சோம். அண்ணன் அவ்வளோ பிஸி ஷெடியூல்லையும் வந்திருக்காங்க. அண்ணன் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களோட கல்யாணமே ஸ்பெஷல். அண்ணன் வந்தது இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ரொம்ப நன்றிண்ணா.
உதயண்ணா வந்தது எவ்வளோ ஸ்பெஷலோ அது மாதிரி ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அது மட்டும் இல்லாமல் கழகத்துலேருந்து வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி.
நன்றி.
4 தலைமுறைகளாய் பேரறிஞர் அண்ணா, ஐந்தமிழறிஞர் கலைஞர், தலைவர் மு.க. ஸ்டாலின், தலைவர் தந்த தலைவர் உதயநிதி என வழி வழியாய் கழகத்தின் மாண்பை கட்டிக்காக்கும் தலைமையின் வழிகாட்டுதலோடு நடக்கும் இந்த இல்ல திருமண மற்றும் பிற நல்ல நிகழ்வுகளும் இதற்கு வித்திட்ட எங்கள் குடும்பத்தின் தலைவர் மறைந்தும் எங்கள் அனைவருக்கும் நல்வழி காட்டியாய் விளங்கிக் கொண்டிருக்கும் எங்களது தந்தையும் திமுகவின் தொடக்க காலத்தில் குடந்தையின் முதல் வட்டக்கழக செயலாளரும் முதல் நகர கழக செயலாளருமான திரு மிசா பத்மநாபன் அவர்களை வணங்கி போற்றும் இவ்வேளையில் திராவிட சிந்தனைக்கே உரிய ஓய்வறியா உழைப்பை நல்கி 24 நாட்கள் தொடர்ச்சியாக 8500 கிலோமீட்டர் பயணம் செய்து 1,22,00,000த்திற்கு மேற்பட்ட பொதுமக்களையும் திமுக தொண்டர்களையும் சந்தித்து 122 பிரச்சாரங்களில் 3736 நிமிடங்கள் உரையாற்றி கழகத்தின் வெற்றிக்காக இமாலய உழைப்பை சாதனையாக அளித்து கடும் பணிச்சுமைக்கு நடுவிலும் கட்சி தொண்டனின் வேண்டுகோளை ஏற்று இங்கு வந்திருக்கும் எங்களின் பாசத்திற்கும் பாராட்டிற்கும் மதிப்பிற்கும் மாண்பிற்கும் ஏற்ற இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆன்றோர், சான்றோர், அமைச்சர் பெருமக்கள் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் குடந்தை நகரின் பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம்.